அரசியல் கட்சியின் விரோதிலாம் சொல்லல, மனித குலத்தின் விரோதின்னு சொன்னவரை மீண்டும் மீண்டும் பாரதிய ஜனதா முத்திரை குத்துறதுக்கு உண்டான வேலையை எல்லா வேலையுமே செய்யறான் பாத்தீங்களா? அதை உடைக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்குல்லங்க, அதை சிதைக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குல்ல. அதற்காகத்தான் இந்த மேடை. இப்படி பல காரணங்கள் இருக்கு. எல்லா காரணத்தையும் சுத்தி வளைச்சு அவனுக்கு பதிலே இருக்காது. திருப்பி திருப்பி எதையாவது ஒண்ணு சொல்லி, பாத்தீங்களா பிஜேபி பி டீம் ஏதாவது பதில் சொன்னாரா? கடைசியா முத்தாய்ப்பா ஒரு பதில் சொன்னாரு. அது எந்த அரசியல்வாதியுமே சொல்லல. இந்த பெகல்காம் தாக்குதல் நடக்கும்போது எல்லாம் ஏதாவது ஒரு கருத்தை அடிச்சு விட்டுக்கிட்டு இருந்தான். அப்ப நம்மாளு 56 இன்ச்சு மோடி இருக்கார்ல, அந்த சிந்து நதியை தடுத்துருவோம், சிந்து நதியை தடுத்துருவோம் அப்படின்னு சொல்லும்போது இவர் தான் அதை உடைச்சி கேள்வி கேட்டாரு. ஏண்டா உனக்கும் அந்த தீவிரவாதிக்கும் பிரச்சனை இருந்தா நீ ஏண்டா மக்களுக்கு போற பொது தண்ணியை மறிக்கிறேன்னு சொல்லி பாரதிய ஜனதாவை நோக்கி எவனுமே கேட்காத கேள்வியை அந்த இடத்துல கேட்டாரு. அதை விட சுட்டான்ல 20